கரூரில் நேற்று நடைபெற்ற Vijay யின் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தவெக சார்பில் இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு நீதிபதி எம் தண்டபாணி முன்பு முறையீடு செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்கிட கேட்கலாம். ஆனந்த், விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். கரூரில் நேற்று நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரையின் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியான சம்பவம் தொடர்பாகவும், அந்த வழக்கினுடைய விசாரணை உரிய முறையில் நடைபெற வேண்டும் என்பது தொடர்பாகவும் மற்றும் ஆவணங்கள், சாட்சிகள், சிசிடிவி ஆவணங்கள் உள்ளிட்டவைகளை பாதுகாப்பாக வைத்திட காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நீதிபதி எம் தண்டபாணி முன்பாக இன்று முறையீடு செய்ய தவெக முடிவு செய்துள்ளனர். நேற்று நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக இன்று காலை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவின் சார்பில் அவசர கூட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும், இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சட்ட ரீதியான போராட்டங்கள் என்ன எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக முடிவு செய்யப்பட்டது. மூத்த வழக்கறிஞர் பலரிடம் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டு இந்த நேற்று நடைபெற்ற அந்த சம்பவம் தொடர்பான தமிழக காவல்துறை வழக்கை நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்பதும், மேலும் வழக்கினுடைய ஆவணங்கள், சிசிடிவி காட்சிகள் மற்றும் அது தொடர்பான ஆவணங்கள் முறையாக காவல்துறை பாதுகாத்து வைத்திட உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிமன்ற நீதிபதி எம் தண்டபாணி தலைமையிலான அமர்வில் முறையீடு செய்ய முடிவு செய்துள்ளனர். உடனடியாக இந்த இது தொடர்பான வழக்கை தாங்கள் தாக்கல் செய்வதாகவும் இதனை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள நீதிபதி எம் தண்டபாணியினுடைய இல்லத்தில் சென்று முறையீடு செய்ய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு முடிவு செய்திருக்கிறது. இதற்காக பதினொன்று முப்பது மணி அளவில் நீதிபதி முன்பாக முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.